டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
திமுக துவங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் பவள விழாவை கொண்டாடுகிறது திமுக. அது குறித்து விளக்குகிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
அறிஞர் அண்ணா அவர்களால் துவங்கப்பட்டு முக்கால் நூற்றாண்டை கடந்துள்ளது திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த எழுபத்தைந்து கால நெடும் பயணத்தை கொண்டாடும் விதமாக அண்ணா பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் சிறப்புரையாற்ற உள்ள நிலையில் திக தலைவர் கி வீரமணி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, விசிக தலைவர் திருமாவளவன் உட்பட இருபது கட்சி தலைவர்களும் ஒரே மேடையில் கூட உள்ளனர். பொதுக்கூட்டத்திற்காக ஐநூறு அடி நீளம், இருநூற்று ஐம்பது அடி அகலமும் கொண்ட பந்தல் அமைக்கப்பட்டு சுமார் இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அமரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முகப்பு வாயிலில் பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லம் போன்று அலங்கரித்து அண்ணா வீட்டிற்குள் வருவது போல வழக்கமான தங்கள் கலை உணர்வை வெளிப்படுத்தியுள்ளனர் திமுகவினர். கொள்கை கூட்டணி அமைத்துள்ள இயக்கத்தினரை இணைத்து விழா எடுக்க வேண்டும் என்பதால் அண்ணா பிறந்த மண்ணில் பவள விழா கொண்டாடப்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கையில் தெரிவித்திருந்தார். கூட்டணியில் ஏற்பட்ட சலசலப்பு, அவ்வப்போது நடத்தப்பட்ட போராட்டங்கள் என திமுகவினர் சமீபத்தில் பலத்த விமர்சனத்தை சந்தித்தனர்.
உள்ளடக்கிய திருமாவளவன் முதற்கொண்ட கட்சி தலைவர்களை உள்ளடக்கிய வந்து ஒரு மாபெரும் கூட்டத்திற்கு திமுக ஏற்பாடு செய்திருப்பது ஒன்று வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி வந்து நிலையாக இருக்கிறது, it's still intact, அதில் எந்த ஒரு பிணக்கும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதி செய்வதற்காகவும், இல்லை இந்த அதே கருத்தை தான் இன்று டெல்லியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த இது குறித்த ஒரு சம்பந்தமான ஒரு கேள்வி எழுத பொழுதும் கூட அதே போன்ற ஒரு பதிலைத்தான் சொல்லியிருக்கிறார். அது சம்பந்தப்பட்ட நபர்களே வந்து பதில் சொல்லியிருக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் சொல்கிறார். திமுக சார்பாக தொடர்ந்து அவர்கள் வைக்கக்கூடிய கருத்து என்பது திருமாவளவனே அதற்கு பதில் சொல்லிவிட்டார், அவர்கள் கூட்டணியில் தான் தொடர்கிறார் என்று அவர்களும் வந்து பெரிய அளவிற்கு அது அந்த பிரச்சனைக்கு வந்து உயிர் கொடுக்க வேண்டாம் என்ற முறையில் வந்து அதை தவிர்த்து செல்லும் விதமாக கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
கூட்டணி பற்றி மக்கள் மத்தியில் எதிர்மறையான தோற்றம் எழுந்த நிலையில் கூட்டணியின் உறுதியை சொல்லாமல் சொல்வதற்கே இந்த நிகழ்ச்சி என்று கூறப்படுகிறது.
திரு திருமாவளவன் அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களும் இணைந்து ஒரு மேடையை பகிர்வது, அதே போல இந்த போன்ற கருத்துக்களை வந்து எதிரொலி எதிரொலிப்பது, மித்த கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் கூட, இடதுசாரிகளோ இல்லை காங்கிரஸ் தலைவர்கள் கூட நாளைக்கு இது சம்பந்தமான கருத்துக்களை அந்த கூட்டணி இணக்கமாக இருக்க வேண்டும், இல்லை வந்து அது அதனுடைய தொடர்ச்சி என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலையும் தாண்டி பயணிக்க வேண்டும், அடுத்து டெல்லியில் மத்தியில் ஆட்சி மாற்றம் தேவை, அது அது சம்பந்தமான ஒரு வலியுறுத்தல்கள் கூட மித்த கூட்டணி கட்சி தலைவர்களிலிருந்து கூட நம்ம எதிர்பார்க்கலாம்.
இந்த பொதுக்கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்படுவாரா? அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா? செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரவையில் பதவி உள்ளிட்ட கேள்விகள் திமுக தொண்டர்கள், அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எதிர்பார்த்த அறிவிப்புகள் வெளியாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.